வணக்கம். தங்கக்கடன் வாங்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி வந்திருக்கு. இந்திய ரிசர்வ் வங்கி நம்ம தங்கக்கடனை திருப்பி செலுத்துற முறையில ஒரு மிகப்பெரிய ரொம்பவே நல்ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இது என்னன்னு விரிவாக பார்ப்போமா?
நம்மள நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்த அனுபவிச்சிருப்போம். மாசம் மாசம் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா அசல் தொகை ஒரு ரூபா கூட குறைஞ்சிருக்காது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு தோணும் இல்லையா?
முதல்ல இந்த புது விதி வரத்துக்கு முன்னாடி கடன் வாங்கினவங்க பொதுவா என்னென்ன சவால்களை சந்திச்சாங்கன்னு பாத்திரலாம்.
இதுதான் பல குடும்பங்களோட மிகப்பெரிய கவலையா இருந்துச்சு. வர்ற வருமானத்துல வட்டிய கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும்போது அசல குறைக்கிறது எப்படி? இதனால நம்ம அவசர தேவைக்கு அடகு வச்ச தங்கம் மீட்கவே முடியாத ஒரு பெரிய சுமையா மாறிடும். கடைசியில அது ஏலத்துக்கு போயிடுமோங்கிற பயம் இருந்துட்டே இருக்கும்.
இப்ப பாருங்க, இந்த மாற்றம் நமக்கு எவ்வளவு பெரிய நிம்மதியை கொடுக்குதுன்னு. முன்னாடி வட்டிய மட்டுமே கட்டி அந்த கடன் குழியிலிருந்து வெளியே வரவே முடியாம தவிச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அசலையும் வட்டியையும் சேர்த்து கட்டுறதால நம்ம கடன் படிப்படியா குறையும். நம்ம நகைகளை பத்திரமா மீட்க முடியும்னு ஒரு தெளிவான வழி கிடைச்சிருக்கு.
சரி, இப்போ ரிசர்வ் வங்கி எதுக்காக இந்த விஷயத்துல தலையிட்டு இவ்ளோ முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்கன்னு பாப்போம்.
ஆமாங்க, மக்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள பாதுகாக்கணுங்கிற நோக்கத்துல தான் ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கு. இது ரொம்ப அவசியமான ஒரு சீர்திருத்தம்.
ரிசர்வ் வங்கி தங்க கடன் துறையில நடந்த பல அதிர்ச்சியான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. உதாரணத்துக்கு தங்கத்தோட மதிப்ப வேணுமென்றே குறைச்சு மதிப்பிடுறது, ஏலம் நடத்துறதை யாருக்கும் தெரியாம ரகசியமா நடத்துறது, ஏன் ஒரே நகைய வச்சு பல கடன்களை கொடுத்ததுன்னு ஏகப்பட்ட முறைகேடுகள். இதனால மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி நியாயமில்லாத விஷயங்களை தடுக்க தான் நம்மள மாதிரி நுகர்வோரை பாதுகாக்க இந்த புதிய விதியை கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ நாம பார்த்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய போற அந்த அருமையான தீர்வு என்னன்னு பாப்போம். இந்த தீர்வு ரொம்பவே சிம்பிளான ஒண்ணுதாங்க. நமக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச ஹோம் லோன், வெஹிக்கிள் லோன் மாதிரி இனிமே தங்க கடன்களுக்கும் இஎம்ஐ முறை வந்தாச்சு. அதனால இதை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே சுலபம்.
இஎம்ஐனா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இது ஒன்னும் இல்ல, மாசா மாசம் நாம ஒரு குறிப்பிட்ட தொகைய தவணையா கட்டுவோம். அந்த காசுல ஒரு பகுதி அசலுக்கும் இன்னொரு பகுதி வட்டிக்கும் போகும். இப்படி கட்டும்போது நம்ம கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரும்.
அடுத்ததா இந்த புது சிஸ்டம் கடன் வாங்குறவங்களுக்கு நிஜத்துல எப்படி வேலை செய்யுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த முறை ரொம்பவே நேரடியானது. முதல்ல உங்க தங்க கடன் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவோட வர்ற டேர்ம் லோன் மாதிரி மாறிடும். நீங்க எவ்ளோ நாள்ல கடனை திருப்பி செலுத்த போறீங்கன்னு முடிவு செஞ்சுக்கலாம். அப்புறம் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுவீங்க. அப்படி கட்டும்போது உங்க கடன் தொகை படிப்படியா குறையறத நீங்களே பார்ப்பீங்க.
சரி, இப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இதனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள், எனக்கு இதுல என்ன லாபம்னு கேக்குறீங்களா? இதோ பதில்.
இதுதாங்க இதுல இருக்கிற முதல் மற்றும் மிக முக்கியமான நன்மை. நீங்க கட்டுற ஒவ்வொரு ரூபாயும் இனிமே உங்க அசல குறைக்கும். வட்டிக்கு மட்டுமே பணம் கட்டுற நிலைமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இது கடன் வாங்குனவங்க மனசுல இருக்கிற மிகப்பெரிய பயத்தை போக்கும். நீங்க சரியா தவணை கட்டிட்டு வந்தா உங்க சொத்து ஏலத்துக்கு போகாது. இதுவே ஒரு பெரிய மன நிம்மதியை கொடுக்கும் இல்லையா?
இது எல்லா நன்மைகளுக்கும் கடைசியா கிடைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இதுதான். உங்க தங்கம் பத்திரமா இருக்கும், அதை நீங்க நிச்சயமா திரும்ப மீட்டுடுவீங்கன்னு ஒரு உத்தரவாதம் கிடைக்குது.
இந்த மாற்றம் தங்கக்கடன் துறையில ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கு. இனிமே தங்கக்கடன்கிறது வெறும் அவசரத்துக்கு உதவுற ஒன்னா மட்டும் இல்லாம சரியா திட்டமிடக்கூடிய பாதுகாப்பான ஒரு நிதி உதவியா மாறப்போகுது. இது கடன் வாங்குற முறையே நிரந்தரமா மாத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய படினே சொல்லலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?